பதுளை ஹல்துமுல்ல நீட்வுட் பிரிவு மக்கள் அடிப்படை வசதிகளின்றி வாழ்ந்து வருகின்றனர்.
ஹல்துமுல்ல பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட நீட்வுட் பிரிவு மக்கள் மண் சரிவு அபாயத்தின் மத்தியில் வாழ்வதாக தெரிவிக்கின்றனர். இந்த மக்கள் வசிக்கும் குடியிருப்புகளின் சுவர்கள் வெடித்துள்ளதுடன் கூரைகள் உடைந்தும் வீடுகள் தாளிறங்கியும் காணப்படுகின்றன. இந்த மக்களுக்காக நாற்பத்தைந்து வீடுகளை அமைக்க எட்டு வருடங்களுக்கு முன்னர் அடிக்கல் நாட்டப்பட்ட போதிலும் இதுவரையில் வீடுகள் அமைத்துக் கொடுக்கப்படவில்லை என்று மக்கள் அங்கலாய்க்கின்றனர்.
நாங்கள் அந்த இருபது வருஷமா அதில் தான் இருக்கோம். அந்த வீடெல்லாம் உடஞ்சி தொங்கிக்கிட்டு கிடக்குது. அதை பார்த்து என்ஆர் ரிப்போர்ட் எல்லாம் கொடுத்துருக்கு, இங்கே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லி தான் ஒரு ஒம்பது வருஷத்துக்கு முன்னுக்கு இந்த ஃபவுண்டேஷனை போட்டு அடிக்கல்லாம் நாட்டி அரை வாசியோட நிற்கிது வேலை திட்டங்கள்.
இந்த வீட்டில் தாங்க நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் தான் நாங்கள் இந்த நேரத்தில் இப்போ ஒரு பத்து இருபது வருஷமா இது உடஞ்சி நொறுங்கியே தாங்க இருக்கு. இதில் இந்த நேரத்தில் வீடெல்லாம் அமுங்க துவங்கிருச்சு. எங்களுக்கு இருக்கிறதுக்கு வழி இல்லாமல் தடுமாறி நிற்கிறோம்.
ஏழு அடி அறையை கூட புனரமைத்து தராத அதிகாரிகள் இன்னும் எத்தனை வருடங்களில் வீடுகளை புனரமைப்பார்கள் என்றும் மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.
ஆனால் அந்த லயத்தில் அன்னைக்கு காற்று மழையெல்லாம் பெய்கிற நேரம் நாங்கள் புள்ள குட்டிங்களை வச்சுக்கிட்டு அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தோம். யாருக்கிட்ட நாங்கள் போய் சொல்றது? வந்து பார்க்குறவங்களாம் இந்த செஞ்சு தரேன் அந்த செஞ்சு தரேங்கன்னா இது வரைக்கும் ஒருத்தர் வந்து பார்க்கல.
நாங்கள் இதில் தான் இருந்து நாங்கள் சாகக்கூடிய வாய்ப்பு தான் எங்களுக்கு இப்போ இருக்குது. யாருமே வர இல்லை. கிராம சாரு வர மாட்டேங்கிறாங்க. ஏஜ்லேருந்து வந்து பார்த்தாங்க, அவங்களும் வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கலை.
இந்த விடயம் தொடர்பில் சம்பந்தப்பட்டவர்கள் எவரும் இதுவரையில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று நீட்வுட் தோட்ட மக்கள் கூறுகின்றனர்.
இருக்காங்க. அந்த வீடு கட்டுறதுக்கு அப்படியே அந்த இடமெல்லாம் அப்படியே கிடக்குங்க. இப்போ அதை சரி பண்ணுறதுக்கு நீங்கள் எப்படி சரி முயற்சி பண்ணுங்க. எங்களுக்கு ஒன்றும் செய்யாத நிலைமையில நாங்கள் இருக்கிறோம்.
விரைவில் தமக்கான பாதுகாப்பான இருப்பிடங்களை அமைத்து தர சம்பந்தப்பட்டவர்கள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வினயமாக கோருகின்றனர் ஹல்துமுல்ல நீட்வுட் தோட்ட மக்கள்.